ஆண்டவர் நல்லவர், அவர் குயவன், நாம் களிமண். ஆமென். அவர் குயவன், நாம் களிமண். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை வணைய வேண்டும். நம்முடைய விருப்பத்தின் அல்ல, அவருடைய சித்தத்தின்படி. எல்லார் கரங்களை உயர்த்தி இன்னும் துதித்து அவரை மகிமைப்படுத்த போறோம், அவரை உயர்த்த போகிறோம். ஆமென். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற கர்த்தரை இன்னும் ஒரு விஷயம் நம்ம ஆராதனை செய்ய போகிறோம். ஆமென். உங்களுடைய சௌகரியத்தை மறந்துட்டு ஆண்டவரை ஆராதனை பண்ணுங்க, அவரை துதிங்க. துதித்ததுனால எரிகோ கோட்டையே வீழ்ந்தது உண்மையானால் உங்கள் பிரச்சனை எம்மாத்திரம் ஆண்டவருக்கு. துதிங்க. இந்த பலவீனமான சூழ்நிலையில துதிங்க. போராட்டமான நேரத்துல தோத்திரம் பண்ணுங்க, தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வியாதியின் படுக்கையில ஆண்டவரே நாங்கள் உம்மை தோத்திரம் பண்றோம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வேதனையான சூழ்நிலையில் நீர் எங்கள் குயவன் ஆண்டவரே, நாங்கள் களிமண். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வணைவீராக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான். ஆமென். பரலோக தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற ஒரு கிருபை என் மேல இறங்கட்டும். நல்ல வாய் திறந்து மறுபடியும் ஆண்டவரை அப்படியே விட்டுறாதீங்க. இந்த தேவ பிரசன்னத்தை விட்டுறாதீங்க. இந்த தேவ பிரசன்னத்தை விட்டுறாதீங்க. ஆமென். அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக ஒரு இளைப்பாறுதல் வருகிறது. ராந்தாலபோ துரபா. அவருடைய சமூகத்தில் ஆமென் நித்திய பேரின்பம் மட்டுமல்ல, அவருடைய சமூகத்தில் ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருகிறார். ரெண்டு மறுபடி வாயை திறந்து, இந்த ஒரு பழைய பாடல், இது இது ஒரு பாட்டாக அல்ல, இது ஒரு ஜெபமாக நீங்க பாடிக்கிட்டே இருக்கும்போது உங்களை சுற்றிலும் ஒரு தேவ மகிமை இறங்கி வந்துடும். எல்லாரும் வாயை திறந்து ஆமென், ஹல்லேலூயா. ரமமா நாமா ரமலா ரபா பா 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 ராகா பூதாரா.
தூயவனே தூயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. தூயவனே தூயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
ஆமென். ஆமாண்டவரே, என்னை உருவாக்கினீரே, என்னை தெரிந்து கொண்டீரே. வா ஆமாப்பா, ஆமாப்பா, நான் களிமணப்பா. அலாபா யாத்துராலா யாத்துராலா ஆத்துரோ
வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நீரம்பி வழியும் பாத்திரமா விளங்க செய்திடுமே.
ரியாத்தா. ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவரே, ரிமா
வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமா விளங்க செய்திடுமே.
துராமா ஹாலா ஆத்திரமாய் ஆமென். நானோ சிறுமை எளிமையுமானவன். ஆமென். கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருந்தார். உங்கள் வெறுமையான வாழ்க்கையை, இருளான வாழ்க்கையை, ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆமென், ஒளியாக அவரால் மாற்ற முடியும். எல்லாரும் வாயை திறந்து அப்படியே தேவனை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்தெந்த ஏரியாவில் வெறுமையா இருக்குதோ, எந்தெந்த ஏரியாவில் நீ சிறுமையா என்றீங்களோ, ஆமென், நானோ சிறுமையும் எளிமையுமானவனாய் இருந்தேன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருந்தார். ஆமென். மறுபடியும் வாயை திறந்து, ஆண்டவரே, நான் ஒரு காலியான ஒண்ணுமில்லாத ஒரு பாத்திரம் ஆண்டவரே, ஆனால் என்னை இந்த ஆண்டவர் இரவு நேரத்தில் வணையும்படி இந்த ஆராதனை நேரத்தில் நான் ஒப்பு கொடுத்து மறுபடியும் வாயை தாத்துற மௌதாலா காப்பா அப்படியே ஆமென். இந்த பாடல் அசை கருவிகளை வாசித்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நல்லா அப்படியே பாடிக்கிட்டே அந்நிய பாஷைகளை வாயை திறந்து, just lift up your voice, just lift up your hands, worship the Lord. Rokulo mo turokolo riatere sekele riantara labaturo riandarake rimahu rondela madri andara namaturono oshige riantara labotara randana materiatero rimale randarada Ramana. ஆமையா, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இருளுக்குள்ளே இருந்தோம், அறியப்படாமல் இருந்தோம், உமக்கு தூரமாய் இருந்தோம் ஆண்டவரே. சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்தீரே, கரடியின் வாய்க்கு எங்களை தப்புவித்தீரே. இம்மட்டும் நாங்கள் நிற்கிறோமே, ஆராதிக்கிறோம். ரந்துலமா துரோகசே மசலோ துரோகோ மேஹேசிலேரே. நல்ல ஆவியினாலே ஆராதனை செய்யுங்க, ஆவியில் ஆராதனை செய்யுங்க. உங்க வீடு தேவ பிரசன்னத்தால நிரம்பிரும். உங்க சரீரத்திலே கிருபை இறங்கும். பாலா கதரா நரந்தனாமா ரந்தல மாத்துரோ.
ரிமலகரா குயவனே தூயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடு குயவனே.
குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
பாலகபா ஷதல அப்துலா தலபா ஆமாண்டவரே, உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டங்கள், எங்க சரீரத்தில் இருக்கிற போராட்டங்கள், எங்க பொருளாதாரத்தில் இருக்கிற நெருக்கடிகள் மாறுவதற்கு இயேசுவே உங்களால தான்ப்பா முடியும், உங்களால தான்ப்பா முடியும். இயேசுவின் நாமத்தினால முடியும். நீர் குயவன், நாங்கள் களிமண். உம்முடைய சித்தமானபடி இந்த இரவில எங்களை வணைவீராக. ராஹாலா ஹோ ரமஹாதுரோஹோ ரமஹசேஹே சாந்துர் மஹசே கெல்மஹோ. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமாய் இருந்தாலும் வாய்க்காதுன்னு சொன்னீங்களே, சொன்னீங்களே ஐயா. ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொன்னீர் ஐயா. நான் தான் உன் பரிகாரி என்று சொன்னீர் ஐயா. ஆமாண்டவரே, என் வியாதியின் படுக்கைய மாற்ற உம்மால முடியுமே, இந்த தரித்திரத்தை மாற்ற உம்மால முடியுமே, என் தோல்வியை ஜெயமாக மாற்ற உங்களால முடியுமே. சர்வ வல்லவரே. ரிமாலை கேசிகேனா ரேகசேகோலோஹோ ரிமஹாசேகாலா ரியானரமாதிரே ரிமலஹாதரகா மாமா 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 ஓ லியாத்தரே லியாத்தரோலோ மெஸ்மே ஹே ஹே உரமஹா. ஆண்டவரை பார்த்து எல்லாரும் வாயத்தர சொல்லுவோம், ஆண்டவரே உம்மால ஆகாதது ஒண்ணுமே கிடையாது ஆண்டவரே, உம்மால எல்லாம் முடியும் ஆண்டவரே. வாயை திறந்து அறிக்கை பண்ணுவீங்களா? இயேசுவே உம்மால எல்லாம் முடியும் ஆண்டவரே. பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது இயேசுவே உமக்கு லேசான காரியம், லேசான காரியம். உம்மால் எல்லாம் முடியும். இயேசுவின் நாமத்தினால எங்க சூழ்நிலையை மாற்ற முடியும். குடிகார புருஷனை மாற்ற முடியும். ஆமென். போராடுகிற பிள்ளைகளை மாற்ற முடியும்.
Yes, லேசான காரியம்
ஆமென், ஆமென், ஆமென்.
லேசான காரியம், லேசான காரியம் உமக்கு லேசான காரியம்.
எங்களோடு சேர்ந்து சொல்லுங்க.
பலனுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மன்னாவை அளிப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை அளிப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம், லேசான காரியம், உமக்கது லேசான காரியம், உமக்கது லேசான
இயேசுவின் நாமத்தினால நீங்க நீங்க ஆராதனை, இந்த ஆராதனையில உங்க கண்களுக்கு முன்பாக இருக்கிற எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு கொடிய வியாதியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பண பிரச்சனையா இருந்தாலும், கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு அது லேசான காரியம்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா எல்லாரும் எழும்பி நின்று சத்தத்தை உயர்த்தி, ஆண்டவரே இதுவரைக்கும் எனக்கு ரொம்ப பாரமா இருந்த காரியம் எனக்கு இல்லை ஆண்டவரே, உங்க எனக்கு அது பாரம்தான், ஆனா உங்களுக்கு லேசான காரியம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் நுகம் மெதுவாயும் லகுவாயும், சுமை மெதுவா இருக்குன்னு சொன்னீங்களே, லகுவா இருக்குன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பாரு. ஆமென். நீதிமான ஒரு நாள் அவர் தள்ளாட விடவே மாட்டாரு.
ஒரு நாள் தள்ளாட விடவே மாட்டார். எல்லாரும் எழும்பி நின்று இந்த லேசான காரியம்னு இந்த பாடலை பாடலா பாடாம ஒரு தீர்க்க தரிசனமா வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே, எஞ்சி உள்ள இந்த வருஷத்தின் எஞ்சி உள்ள நாட்களிலே ஆச்சரியமான காரியங்களை நாங்க விசுவாசத்தோடு பார்க்க போகிறோம். சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி
லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலனற்றவன் பலனுள்ளவன் பலன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் உமக்கது லேசான காரியம்.
ஆமென்.
பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலனற்றவன் பலனுள்ளவன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான
ஆண்டவரே, ஜனங்களை பலப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, நிரப்புங்க அப்பா. இந்த இரவு ஜெபத்துல உதவி செய்ய முடியுமே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க இருதயத்துல என்னென்னலாம் பாரம், என்னென்னலாம் கஷ்டம், இது முடியாது, இது நடக்காது, இது வராது, நான் நினைச்சு பார்க்கல, இது சரியாயிரும், இது குணமாயிரும், அல்லது மாறிடும், சூழ்நிலை மாறிடும், கர்த்தர் ஒரு வழியை எனக்கு திறப்பாரு என்ற நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையில எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து கலந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தருடைய நாமத்தினால உங்களுக்கு அப்படி ஊழியனாக நின்று சொல்லுகிறேன், திடமனதா இருங்கள், தைரியம் கொள்ளுங்கள். ஆமென். உரமா கபு தூராக்கா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிங்க கெபியை சந்திக்க தானியேல் தயங்கவில்லை, கோலியாத்தை சந்திக்க தாவீது தயங்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அக்கினி சூளையை சந்திக்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தயங்கவில்லை. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை தயங்கவில்லை, தடுமாறவில்லை, தள்ளாடவும் இல்லை. அந்த சவாலை அவர்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினார்கள். அதனால தான் இன்று வரைக்கும் இது பேசப்படுகிறது. உங்களுக்குள் இருக்கிற போராட்டங்கள், அது உங்களுக்கு வருகிற வாய்ப்புகள், அது ஒரு வாய்ப்புகள். ஆமென். உங்களை உயர்த்துகிறதற்கான வாய்ப்புகள், உங்களை மேன்மைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள். இதை விசுவாசிக்கிறவங்க மறுபடியும் சொல்லுங்க, இயேசுவே உமக்கு லேசான காரியம்.
லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலனற்றவன் பலனுள்ளவன் பலன் இல்லாதவன் யாராயிருந்தால் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம்.
ஆமென். ஆமென்.
பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலனற்றவன் பலனுள்ளவன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், இயேசுவுக்கு லேசான, இயேசுவுக்கு லேசான காரியம், என் இயேசுவுக்கு லேசான காரியம்.
அரபா யாந்தரபா சந்தரா யாரபா. இயேசுவே. ஆமென். ரபா ரபா ஆமென். ஆமென். எந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் மாற்ற இயேசுவுக்கு லேசான காரியம். எந்த ஒரு மனிதனையும் ஆமென் கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாக ஆமென் நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அது அவருக்கு லேசான காரியம். எல்லா விதமான தரித்திரத்தையும் வறுமையும் நீக்கி போட்டு உங்களை ஐஸ்வர்யவான்களாய் மாற்ற ஆமென் அவருக்கு லேசான காரியம், அவருக்கு அற்பமான காரியம். This is all light things, Lord, in your sight. உம்முடைய பார்வையில லேசான காரியம் தான் ஆண்டவரே. ஆனா எங்க மனதை பாதிக்கிறது, எங்க இருதயத்தை தள்ளாடும்படி செய்கிறது. நாங்கள் துவண்டு போய் விடுகிறோம். சந்திக்கும் போது போராட்டங்களை ஆண்டவரை சந்திக்கும் போது அவைகள் எங்களை மேற்கொண்டு விடுமோ என்று பயப்படுகிறோம். ஆனாலும் எங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர். நீர் என்னை நடத்துவீர். எல்லாரும் வாயத்திறந்து சொல்லுங்க, நடத்துவீர். இன்னொரு விஷயம், நடத்துவீர். ஆமென் சொல்லுங்க, வாய் திறந்து, நடத்துகிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என்னை நடத்துகிற தேவனே, எங்களை நடத்துகிற வழி நடத்துகிற தேவனே, இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் நடத்தின தேவன் இனிமேலும் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலோ நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நடத்துவார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, என்னை நடத்துவார்.
இம்மட்டும் நடத்தினவரே என்னை நடத்துவீர். ஆமையா, நெருக்கமான பாதையில் நடத்துவீர், கடினமான பாதைகளில் நடத்துவீர், வியாதியின் படுக்கையிலும் நடத்துவீர். ஆமே, தள்ளாடுகிற என் முழங்கால்களை ஸ்திரப்படுத்துங்க, தளர்ந்து போன என் கைகளை பலப்படுத்துங்க. கபு தூரோக்கோ துரோக்கோ யாத்திரசா. எல்லாரும் அந்நிய பாஷைகளை வாயை திறந்து ஒருமோத்தோசே மஸ்மல்ஹோ திரேகோசே லியாந்தரா லியாந்தர மாத்திரா லரதரா. சோர்ந்து போயாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு புது பலன் உங்களை நிரப்பும்.
இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன்.
ஆமென்,
மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரம். இந்த தேவன், இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, நித்திய புயங்களும் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. இவன் நாத்திரத்தில் நயம் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இவன் நாத்திரத்தில் நயம் காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன், இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார், பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
ஆமென், ஆமென்,
அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கானக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, கானக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீருற்றை மாற்றினாரே.
ஆமென்,
அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீருற்றை மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதகாலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
நல்ல வாய்களை திறந்து ஆவியில நிரம்பி, வாயில திறந்து.
அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும். இந்த தேவன், இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதகாலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவன் அவர் நித்திய புயங்களும் அநாதி அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய விசுவாசம், நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு, அவர் மேல் நாம் வைத்திருக்கிற, நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாது. ஆமென். நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறவர், யாக்கோபின் தேவன். இன்றைக்கு உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம். உங்களுக்கு தான் சொல்றேன், உயர்ந்த அடைக்கலம். நீங்க நினைக்கிறது போல அல்ல, மாறாக நீங்கள் நினைக்கிறதற்கும் நீங்கள் ஜெபிக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிற தேவனை நாம் ஆராதித்தோம். உங்களுக்குள்ள ஒரு புது பலனை தந்தார், ஒரு மகிழ்ச்சியை தந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.